இந்த ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரே ஷார்ட்கட் கீழே ரெண்டு டிஃப்ரெண்ட் total பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள். இங்கே பாருங்கள், எனக்கு வந்து இந்த இங்கிலீஷ் total எல்லாமே எனக்கு இங்கே வேணும். அதே மாதிரி ஏன்ற ஸ்டூடெண்ட்டோட இந்த டோட்டல்ஸ் எல்லாமே சேர்ந்து இங்கே வேணும். இப்போ நார்மலாக விஷயம் தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, இதை செப்பரேட்டாக total பண்ணுவாங்க, இதை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுவாங்க. இது ஒரு ஒன்று. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, இங்கே போயிட்டு இதை வந்து sum பண்ணுவாங்க, அப்புறமா இதை காப்பி பண்ணி திரும்ப எல்லாமே பேஸ்ட் பண்ணுவாங்க. இப்படி தான் வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து row wise and column wise total போடுவாங்க, கரெக்டாக? இப்படி இல்லாமல் சிம்பிளஸ்ட் வே இப்போ என்னென்னு பார்க்கலாமா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு இந்த டேட்டாவை அப்படியே செலக்ட் பண்ணிக்கோங்க. நமக்கு என்ன தேவை, ஒரு காலம் எக்ஸ்ட்ரா total, ஒரு ரோ எக்ஸ்ட்ரா total, அவ்வளோதான் இல்லையா? வெறும்னு ஒரே ஒரு வாட்டி உங்கள் கீபோர்டில் Alt = அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்களா, ஒரு ஷார்ட்கட் கீ, ஆனால் ரோ வைஸ் டோட்டலும் எனக்கு வந்துருச்சு, காலம் வைஸ் total வந்துருச்சு, அவ்வளோதான்.